சைலண்டா இறங்கால வீட்டுக்கு போங்க தயவு செஞ்சு.
சவுண்டு கேக்குது.
ஏங்க, கண்ணாடி விருங்க, அது நாகப்பாம்பு கிடையாது. இன்னொரு பக்கெட் வேணும்.
வேற அப்படியே
இல்ல இல்ல வேண்டாம், அதுல பக்கெட் இருக்கு கொடு. அது இதுல பாட்டில் இருக்கு கொடு.
சாவாதுக்கா பாரு, அவ்வளவு கெட்டு இப்படி பாருக்கா, பாரு உப்ப பாருக்கா.
ம்.
அது எவ்வளவு பாய்சனா இருக்குது பாருங்க அந்த இதுல.
ஆ
பாத் உஷாரு. பாம்பு பிடிக்கிற அவரு, நீங்க சில்ல கொடுக்குறீங்க. ஏ பெருசு.
கப்புன்னு కదా.
அப்பா
மூடி இந்த மூடி அவங்க
அவர்கிட்ட இருக்கா? Super, very good job. எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்.
கொஞ்சம் தண்ணி கொடு.
தண்ணி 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 கொடுங்க.
தண்ணியை கொஞ்சம் கொடுங்க.
என்னங்க சொன்னீங்க?
விஷம் விஷம்
எதுல பதிச்சு?
பலகையில் பலகை பாருங்க, என்ன கலர் ஆகிட்டு இருக்குது.
பலகல
ஆ.
ஆ.
అవునా?
పలక చూడు ఏం కలర్ అయిపోయింది.
పలక్తే కొరికేసాం కదా.
ఆ.
ఇలా అది కారణం.
ஏன்னா தண்ணி ஊற்றி பிடிக்கிறீங்க?
அது சேறு இருக்குல்லம்மா,
ஓ
அது கண்ணு ப்ராப்ளம் ஆகுமா சேறு வந்துச்சுன்னு.
ஓகே.
அது பொறுக்கிடுச்ச விஷயம் அట్లే நஞ்ச நஞ்ச கட்டிட்டு அவங்க கிட்ட காசு வாங்கி கொடுத்துருக்கா.
இந்த பாம்புக்கு வந்து கம்மி நாள் ட்ரீட்மெண்ட் பண்றோம். அந்த தண்ணி பாம்பு, சாறு பாம்பு, கொம்பேரி முக்கை எல்லாம் கட்டுவேன். நான் பாய்சன். நீங்க ஜிஹெச் போனீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் வீட்டுக்கு வந்துடலாம். நாகப்பாம்பு ஒரு பத்து டு பன்ன பதினஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் பண்ண ரொம்ப டேஞ்சர். கண்ணாடி வீரும், கட்டு வீரும், சுருட்டு வீரும் இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இதுக்கெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு நாள் தங்கி பண்ணணும். எல்லா பாம்பும் இப்போ இன்ஜெக்ஷன் இருக்கு. என்னன்னா பாய்சன் அதிகமா இருக்க பாம்பு வந்து அதிக நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் அது கிளியர் பண்ண முடியும். நீங்க இந்த கண்ணாடி வீர் கட்டு வீரம் இருக்கு இல்லையா, இருபத்தஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்தா முடிஞ்சு போற கதை இல்லை. வீட்டுக்கு வரீங்க இல்லையா, அதுக்கப்புறம் என்ன பண்ணனா அந்த கடிச்சாடம் வந்து கிளியர் ஆகணும்னா ஒரு ஆறு மாசம் ஆகும். அதுக்கு நீங்க நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த புண்ணாச்சான ட்ரெஸ்ஸிங் பண்றோம் இல்லையா, ஹாஸ்பிட்டலில் போறோம், இல்லை தனியார் ஏதோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரெஸ்ஸிங் பண்றோம். அந்த மாதிரி நீங்க தொடர்ந்து வந்து ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு முறை அந்த கடிச்சான ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டே இருக்கணும். பண்ணாம விட்டீங்கன்னா அந்த இடம் எல்லாமே அப்படியே அழுகிறோம். அந்த நீங்க இந்த கண்ணாடி வீடு கட்டு மொத்தம் ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் ரொம்ப கேர் எடுத்து அந்த மாதிரி நீங்க ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நீட்டாக கிளியர் பண்ணிக்கலாம். நம்ம கேரளா விட்டோம்னா நம்ம தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே இல்லை தனியார் ஹாஸ்பிட்டலே ட்ரீட்மெண்ட் பண்ணி வச்சுட்டா போடான்னு சொல்லி விட்டோம்னா ஒரு மாசத்துக்கெல்லாம் அந்த இடம் எல்லாமே அழிக்கிறோம். அதே விட்டுங்கன்னா உள்ள இருக்க நரம்பு அழிக்கிறோம். அதே விட்டோம்னா அந்த இடம் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க வேண்டியது வரும். ஆனால் ஒரு டைம் உனக்கு அந்த மாதிரி அழக ஆரம்பிச்சிருச்சுன்னா ரெண்டு மாசம் மூணு மாசம் ஒரு முறை அது அழுகிட்டே இருக்கும். அதனால வந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா emergency ward twenty four hour treatment இருக்கு. என்னன்னா ஹாஃப் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே போயாகணும்.
ஏ கீர்த்தி, ஃபோன் எத்துக்கிறவங்க போய்.
லேட் பண்ணிட்டு போனீங்கன்னா காப்பாற்ற முடியாது. இல்லை ஒரு அஞ்சாறு லட்சம் செலவு பண்ணுறீங்கன்னா தனியார் ஹாஸ்பிட்டலுங்கள இருக்கு, பார்த்துங்க. சந்திரசேரில் இருக்குது, குடும்பில் இருக்குது, அந்த பக்கம் காவேரியில் இருக்குது. காவேரியில் கிடையாது இருக்குதே எனக்கு தெரியல. அந்த பக்கம் ஆதிமான் காலேஜ் கிட்ட ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதில் இருக்குது. நீ போனீங்கன்னா பணம் செலவு பண்ணணும். ஜிஹெச் போனீங்கன்னா நீட்டாக காப்பாற்றிக்கலாம். நான்லாம் ஒரு பதினாறாயிரம் பாம்பை காப்பாற்றிருக்கிறேன். நாகப்பாம்பு கிட்ட மூணு நாலு முறை கடி வாங்கியிருக்கிறேன். இந்த பாம்பு கிட்ட ஒரு மூணு முறை கடி வாங்கியிருக்கேன். ஜிஹெச்சில் தான் என்னோட ட்ரீட்மெண்ட். என் சைடு ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பேர்கிட்ட கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த கடிச்ச உடனே கவர் போட்டு கட்டுறது, கத்திரி நத்துறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. கடிச்ச செகண்ட் யாரோ ஒருத்தர் வண்டி ஓட்ட சொல்லி நீட்டாக அங்கே போயிடுங்க. மொபைல் எடுத்து நீங்கள் ஃபோன் பேசுனீங்கன்னா இங்கே டைம் வேஸ்ட். அதே மாதிரி வீட்டில் ஆம்பளைங்க இல்லை, அவர் ஃபோன் போட்டு வரவே சொ வரவே இருமா இல்லை நீங்கள் அண்ணன் தம்பிக்கு கால் பண்ணுறதா இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஆ பண்ணக்கூடாது. ஆமா.
அடுத்தது யாரோ பக்கத்து வீட்டில் இல்லை அடுத்த வீட்டில் யாரும் வீட்டில் ஒரு ஆம்பளை இருக்கிறாங்களா, யாரோ ஒருத்தர் கூப்பிட்டுங்க. அப்படியே அவங்களோட போகிறது உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா எல்லாருமே ஸ்கூட்டி ஓட்டுறாங்க, யாரும் ஒரு லேடிஸ் ஓட்ட சொல்லி நீட்டாக போயிருக்காங்க. மொபைல் கையில எடுத்துங்க. அங்கே போனீங்கன்னா இமிடியேட்ல ட்ரீட்மெண்ட் இன்ஜெக்ஷன் போடுறோம், ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் போடுறோம், குளுக்கோஸ் போட்டு நம்மளை பெட்டில் படுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அவர் கணக்காக ஃபோனில் பேசுங்க. அதுக்கு முன்னே உங்கள் ஃபோன் எடுத்து பேசுனீங்கன்னா டைமுக்கு போக முடியாது.
பாம்பு கூட.
டப்பால
இதுல வந்து எட்சிக்ஸ் பாய்சன் சில நேரம் இல்லை, மயக்கம் கிடையாது மேடம்.
இப்போ மய மயக்கமாயிருச்சு இல்ல?
அது வந்து இப்போ நம்ம உள்ள போட்டாச்சு, இது மேலே நம்மள யாரும் வந்து செய்ய மாட்டோம்ன்றதுக்கு வெளியே இருக்கும்போது அது கோவத்தை வெளிப்படுத்தும்.
சரி, தெரியும். நீங்க அதை போய் புடிச்சிட்டு போய் எங்க விட்டுருவீங்க?
காட்டுக்கு போகுது, காட்டு காடு.
ஆத்தாடி.
இது நான் அடிபட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம்.
ம்.
எலும்பு கட்டாச்சும் பன்னீரை கட்டு கொண்டு போகிறோம். இன்னைக்கு வந்து நாய், காக்கா, குருவி, பாம்பு இதெல்லாம் யாரும் வந்து அடிக்கக்கூடாது, சரிங்களா?
ஆமா, அது
அனிமல்ஸ், காட்டில் வாழ்கிற அனிமல்ஸ் யாரும் வந்து டச் பண்ணக்கூடாது. யாரோ ஒன்று அடிச்சாவா இல்லை அடிக்கும்போது ஒரு வீடியோவா போட்டோ எடுத்து ஃபேஸ்புக் யூடியூப்ல போட்டாங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள ஃபாரஸ்ட்கார் வந்து தூக்கின்னு போயிடறாங்க உங்களை, சரிங்களா? உங்களை ராத்திரி பத்து மணி பன்னெண்டு மணி ஆனாலும் அந்த வீடியோ இருக்கு இல்லையா, எட்டு மணி ஜட்ஜி மேடம் கிட்ட வீட்டில் காமிச்சாங்கன்னா கையெழுத்து போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு வருஷம் தண்டனை மூணு லட்சம் வந்து ஆறு லட்சம் இல்லை அபராதம் உண்டு.
ஆமா.
பார்த்து எனக்கு வந்து லைசன்ஸ் உண்டு, இல்லைன்னா நானும் வந்து பிடிக்க முடியாது. நான் எனக்கு லைசன்ஸ் ஃபாரஸ்ட்லேருந்து ஒரு பிடிக்கிறது வந்து ஒரு லைசன்ஸ் மாதிரி கொடுத்துருக்குறேன்.
எங்க இருந்துச்சு?
நான் அந்த ரீஃபர் எல்லாரும் இப்போ ஒரு செகண்ட் ஒன்று வந்து போட்டு இருக்கோம். அதே மாதிரி இவ்வளோ ஆகிட்டே இருக்கிறோம்.
இன்னும் நிறைய இருக்குமா உள்ள குட்டி?
குட்டி இல்லை மேடம், குட்டி வந்து இப்போ கரு உருவார நேரம்
ஆ.
மார்ச் மே மாதம் பதினஞ்சு மேலே மே மாதம் டைமில் குட்டி வெளியே வரும்.
ஓ.
எல்லாம் போன மாதம்லாம் என்ன சேருது, இந்த மாதம் என்ன சேருது.
சீ, போங்கடா. இந்த வா, அவர் ஆட்டோக்காரர் எமர்ஜென்சி.
பாட்டு எடுங்க.
देखो उठा, वो बहुत डेंजर सांप है वो। अभी नाग सांप है ना, वो काटा तो।
ఉన్నారు ఇద్దరు వాళ్ళు పాము పట్టున్నారు, ఓనర్ ఫోన్ చేయండి.
గుడోన్.